சார் இங்கே பாருங்க சார், இதே மூணுக்கு மூணு தான் சார் போட்டேன். அட இதுக்கே அடம்பு வந்துச்சு சார். இப்படி போட்டு அடம்பு வரான்னு பார்த்தேன் சார். இதுக்கே இந்த டாக்டர் விவசாயத்தை பயன்படுத்தினேன், அடம்பு வந்துச்சு சார். நான் அந்த நானோகிரீன் அடித்தேன் சார். அதான் வந்து தவையெல்லாம் அடம்பு வந்துச்சு சார். சார் நீங்களே பார்த்துங்க எவ்வளோ சப்பை பூ பிஞ்சு எல்லாமே இருக்குது பாரு சார். எதுவும் குறைபாடு இல்லை. எந்த அளவுக்கு நாலு அடி உயரம் இருக்குது சார். அதுக்குள்ளது காய்ப்பு இருக்குது சார். பார்த்துங்க சார், எங்கே பாருங்க சார், சப்பா பூ பிஞ்சு எல்லாமே இருக்குது சார். எதுவும் குறைபாடு இல்லை சார். எங்கே பாருங்க சார், பாருங்க சார், காயிலேருந்து பூ சப்பெல்லாம் நுனி கொழுந்து அரைக்க பிடிச்சிருக்குன்னு பாருங்க சார்.
வணக்க விவசாய தோழர்களே, மீண்டும் ஒரு அருமையான விவசாய களத்தில் சந்திக்கல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் புவனகிரி வட்டத்தில் இருக்கும் ஐயாவினுடைய தோட்டத்தில் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர்ல பரப்புல வந்து பருத்தி பண்ணியிருக்காரு. என்ன வெரைட்டி பண்ணியிருக்காரு, எதற்காக நம்மளுடைய இடுபொருளான doctor nano green liquid fertiliser வாங்கி பயன்படுத்திருக்காருன்னு ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஐயா, இப்போ doctor nano green liquid fertiliser வாங்கி பயன்படுத்திருக்கீங்க, இது என்ன மருந்துன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க உங்களுக்கு?
ஆமாம் சார். இதை வந்து ஒரு சத்து டானிக்கு தான் சொல்லியிருந்தாங்க சார்.
சரிங்க,
வேறு ஒன்றும் மருந்து விஷயம்லாம் கிடையாது சார். ஒரு டானிக்கு இது வந்து ஒரு வளர்ச்சியை தரும், நல்ல மொக்கு எடுக்கும், பூ எடுக்கும், நல்ல சப்பை கொட்டாது, நல்ல வளர்ச்சி தான் அது.
சாரி, ஓகே ஓகே ஓகேங்க.
ஆமாம் சார்.
ஆ சரிங்க. இப்போ எத்தனாவது நாள்ல இருந்து இதை பயன்படுத்த ஆரம்பிச்சிங்க? நாளையிலிருந்து
இதை வந்து ஒரு இருபது நாள்லேருந்து பயன்படுத்தணும் சார். ஒரு லிட்டரு தண்ணிக்கு பத்து எம்எல் சார். அப்போ வந்து பத்து லிட்டர் தண்ணிக்கு நூறு எம்எல் போட்டு அடித்தேன் சார். ஒன்று பத்து ஒரு ஏக்கருக்கு பத்து கேன் அடித்தேன் சார். அடித்த உடனே இது வந்து ரிசல்ட்டு நல்லா தெளிவாக இருக்குது சார்.
எப்படி அடிச்சிங்க? காலம்பரம் அடிச்சிங்களா, சாயந்தரம் அடிச்சிங்களா, எந்த டைமிங்ல அடிச்சிங்க?
இதை வந்து வெயில் வெயில் ஒன்பது மணிக்கு மேலே வெயில் கிளம்புன உடனே அடித்தேன் சார். நல்லா நீர் பாய்ச்சிட்டு ஒரு மூணு நாளில் இந்த ஈரப்பதம் கீழே இருக்கணும் சார்.
ம் ஓகே.
மூணு நாளில் வந்து ஒரு ஏக்கருக்கு பத்து டேங்கு கணக்கு பண்ணி அடித்தேன் சார்.
ம் சரிங்க. சின்ன பயிராக இருக்கிறப்ப பத்து டேங்க் அடிக்கலாம். இப்போ இப்போ வளர்ந்து நிற்கிறப்ப பத்து டேங்க் அடிக்க முடியாது.
அடிக்க முடியாது சார். இப்போ பெரிய பயிராக இருக்கு முப்பது டேங்க் அடித்தேன் சார். மூணு லிட்டரு ஆர்டர் பண்ணிக்கிட்டேன்.
ஓகே ஓகே,
நான் நானூறு வந்து மூணு லிட்டரா ஒரு லிட்டர் சேர்த்துக்கிட்டேன் அதிகபட்சமாக.
சரி சரிங்க.
இப்போ இருபது லிட்டரு ஏக்கருக்கு இருபது கேன் அடிக்கிற இடத்துல முப்பது கேனை அடிச்சுக்கிட்டேன்.
எத்தனை நாள் இடைவெளியில் அடிச்சிருந்தீங்க?
ஒரு பதினஞ்சு நாள் இடைவெளியில் அடிக்கிறேன் சார்.
ம் ஒரு மருந்துக்கு இன்னொரு மருந்துக்கு பத்து.
கரெக்டாக பதினஞ்சு நாள். அது வந்து மாதம் கணக்கெல்லாம் கிடையாது சார். ஒரு தண்ணிக்கு எப்போ பதினஞ்சு நாள் ஒரு தண்ணி கட்டுவேன், அதுக்கு ஒரு மருந்து.
ம் ஓகே.
ஆ பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை மருந்து அடிச்சிடலாம்.
எத்தனை முறை கொடுத்துருக்கீங்க?
இவன் மூணு முறை கொடுத்துருக்கேன் சார்.
மூணு முறை கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், நாற்பத்தஞ்சு நாள் ஆகுது சார். அப்படியே பாஞ்சு நாளைக்கு ஒரு முறை கொடுத்துட்டேன்.
இப்போ நீங்கள் அந்த கொடுக்குற போது, கொடுக்கறதுக்கு முன்னாடி செடியினுடைய தன்மை எப்படி இருந்தது, கொடுத்த பிற்பாடு எப்படிங்க ஐயா?
செடியினுடைய தன்மை என்னது வளர்ச்சி இல்லாமல் இருந்தது சார் சுத்தமாக.
ம்
பார்க்குறவங்க விவசாயம்லாம் பக்கத்தில் உன் கொள்ள நல்லா விவசாயம் பண்ணுவேன், இதுமாரி செஞ்சுட்டியா என்ன, இந்த வருஷம் என்ன உன் சூழ்நிலை சரியில்லையா, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிருந்தாங்க சார்.
ம் ஆ சரிங்க.
இல்லை எல்லாம் கிடைக்கும், கடவுள் நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் விவசாயம் பண்ணிட்டு இருந்தேன் சார்.
ம்
ரொம்ப வீணாக போயிடுச்சு சார். சரியில்லை, ஒரு தெளிவாகவே இல்லை, எல்லாம் ஒரு சோடையாக இருந்துச்சு.
ஓகே ஓகே.
மறுபடியும் வந்து இந்த நானோ கிரீன் அடித்த பிறகு நாலுக்கு நாலு அப்படியே தெளிவாக வந்து இப்போ நல்லா மகசூல் கிடச்சிருச்சு சார்.
ம்.
நல்லா இருக்குது.
ஓகே.
ஆமாம், மூணு முறை அடிச்சிருக்கேன் சார். நாற்பத்தஞ்சு நாள் பாஞ்சு நாளைக்கு ஒரு முறை கொடுத்தேன் சார். நல்லா தெளிவாக எடுத்துக்கிச்சு.
சரி, என்ன ஸ்ப்ரேயரில் அடிச்சிருந்தீங்க?
பவர் பிரேயரில் அடித்தேன் சார். பவர் மோட்டர் வச்சுக்கிட்டு அவனும் நார்மலாக தான் அடித்தேன்.
ஆ.
ஒன்றும் சிறப்பாக செடி நனைகிற மாதிரிலாம் இல்லை. நார்மலாக அடிச்சதுக்கே இந்த இதுங்க நல்லா ஒழுகுற மாதிரிலாம் அடிக்கல சார்.
ஓகே ஓகே. ஆ.
அப்படின்னா செடி அடுப்பு கொடுக்க கொடுக்க முப்பது கேன் பத்தலை சார்.
ம்.
ஆரம்பத்தில் ஏக்கருக்கு பத்து கேன் அடிக்கல பத்துச்சு. நல்லா சொட்டுற மாதிரி அடித்தேன். மறுபடியும் அடப்பு கொடுத்த உடனே பத்தலை சார். நார்மலாக மீடியமாக காட்டிக்கிட்டேன்.
மீடியமாகவே.
மீடியமாகவே அடிச்சுக்கிட்டேன். நல்லா ரிசல்ட்டும் சப்பா பூவெல்லாம் நின்று போச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க.
இதோ இருக்கு சார். ஒன்றும் நல்லா காய் கீழெல்லாம் பிடிச்சிருக்கு சார். ரெண்டாவது பஞ்சு எடுக்க ஆரம்பிச்சிச்சு. இதோ இருக்கு சார். சப்பை பூவு காய் எல்லாம் இருக்குது சார். இதெல்லாம் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்கோம் சார்.
எல்லாம் சிறப்பாக இருக்குது இல்லைங்களா?
நல்லா சிறப்பாக இருக்குது சார். எந்த குறைபாடும் இல்லை.
இந்த சப்பையெல்லாம் காட்டுங்க. சப்பை வந்து எப்படி இருக்குது?
சப்பை இருக்குது பாரு சார். அப்படியே அடுக்கடுக்காக பிடிச்சிருக்கு சார்.
பூவினுடைய சப்பை ஆ பாருங்க.
பூனுடைய சப்பை இந்த இதில் இதையும் பாருங்கள் சார்.
ஓகே
மேலே உச்சி வரைக்கும் போயிருக்கு. இங்கே பாருங்கள் சார். இங்கே உச்சி வரைக்கும் போயிட்டுருக்கு பாரு சார். ரொம்ப போன வருஷத்தோட நல்லா சிறப்பாக தான் சார். ஒன்றும் குறைபாடு இல்லை.
ஓகே.
பாருங்க சார். காயிலேருந்து பூ சப்பெல்லாம் இங்கேயும் கொழுந்து வரைக்கும் பிடிச்சிருக்கு பாருங்க சார். சார் இங்கே பாருங்க சார். இதே மூணுக்கு மூணு தான் சார் போட்டேன். அட இதுக்கே அடம்பு வந்துச்சு சார். இப்படி போட்டு அடம்பு வரான்னு பார்த்தேன் சார். இதுக்கே இந்த டாக்டர் விவசாயத்தை பயன்படுத்தினேன், அடம்பு வந்துச்சு சார். நான் அந்த நானாகிரின்னு அடித்தேன் சார். அதான் வந்து தலையெல்லாம் அடம்பு வந்துச்சு சார். சார் நீங்களே பார்த்துங்க எவ்வளோ சப்பை பூ பிஞ்சு எல்லாமே இருக்குது பாரு சார். எதுவும் குறைபாடு இல்லை. எந்த அளவுக்கு நாலு அடி உயரம் இருக்குது சார். அதுக்குள்ளது காய்ப்பு இருக்குது சார். பார்த்துங்க சார். எங்கே பாருங்க சார். சப்பா பூ பிஞ்சு எல்லாமே இருக்குது சார். எதுவும் குறைபாடு இல்லை சார். எங்கே பாருங்க சார்.
இப்போ டாக்டர் நானோ கிரீன் லிக்விட் ஃபெர்டிலைசர்னு ஒன்று கேள்விப்பட்டீங்க இல்லையா?
கேள்விப்பட்டிருக்கேன் சார்.
நீங்கள் எப்படி அது விவரம் உங்களுக்கு எப்படி தெரிய வந்தது?
சார் அவர் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் ராஜேந்திரன் புள்ளன்னு ஒருத்தர் பயன்படுத்தினார் சார்.
சரிங்க.
இந்த புள்ளை வந்து என்னன்னு போய் கேட்டேன்.
ம்.
அவங்க பயன்படுத்தக்குள்ள என்ன நேரில் போய் பார்த்தேன். பார்த்துட்டு இதுமாரி நானும் கோல்ட்டு அடித்தாங்க.
ம்.
அடிக்கக்குள்ளே ஒரு பாட்டிலே கையில் எடுத்துக்கிட்டேன்.
சரிங்க.
எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி ஆன்லைனில் பதிவு பண்ணிப்பான்னு விவரத்தை சொன்னாங்க.
ம்.
அதே மாதிரி நான் பண்ணி அடித்தேன். நல்லா ரிசல்ட் இருந்தது சார். மூணு வருஷத்துக்கு முன்னாடியே பயன்படுத்தினேன்.
மூணு வருஷத்துக்கு முன்னாடி பயன்படுத்தியிருக்கீங்க.
முன்னாடியே நான் பயன்படுத்தினேன். நானாக கோல்டு அடித்தேன் சார்.
Okay okay.
நல்லா ரிசல்ட்டு. குறைஞ்சது ஒரு ஐம்பத்தி ஒன்பது குவிண்டால் பஞ்சு கிடச்சிது அப்போவே கிடச்சிது.
ஆ, அப்போவே கிடைச்சிருக்கு. ஓகே, ரெண்டு ஏக்கரில் தான் அப்போவும் பண்ணியிருக்கிறீங்க.
நான் பண்ணியிருந்தேன்.
ஓகே.
அதனால் அப்போவே சிறப்பாக இருக்கு.
ஆ.
இந்த டாக்டர் விவசாயத்தை நம்ம விடக்கூடாது அப்படின்னு மேலே மேலே நான் யோசனை கேட்டு செஞ்சிகிட்டு இருக்கேன்.
ம். சரிங்க சரிங்க.
ஆமாம், அதான்
இப்படி இந்த டாக்டர் சாரை எப்படி தொடர்பு கொண்டீங்க? அவங்க அவருக்கு எப்படி பேச பேசியிருந்தீங்க அவங்ககிட்ட?
அதான் தொடர்பு கொண்டீங்கன்னா இது மாதிரி நம்பர் கொடுத்தாங்க சார். அது ஆன்லைன்லேயே வந்து நம்ம பதிவு பண்ணியிருந்தேன்.
ம்.
அவங்க நம்பரை கொடுத்துருந்தாங்க. இந்த நம்பர் மூலிமா நான் டைரெக்டாக பேச ஆரம்பிச்சுக்கிட்டேன்.
சரி சரி
நம்பர் வாங்கிக்கிட்டு நான் பேசுவேன். ஏதோ ஒரு சந்தேகம்னா அவங்கள கேட்டுக்கிட்டு தான் செய்கிறது.
சரி சரி சரிங்க.
செஞ்சினா நல்லா இருக்குது சார், ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் செஞ்சிட்ருக்கோம்.
ஓகே, சிறப்பாக இருக்கு.
சிறப்பாக இருக்குது சார், எந்த குறைபாடும் இல்லை.
ஓகே ஓகே. ம் ம் சரிங்க.
ஆமாம்
இப்போ பருத்தி வந்து நம்ம அந்த தை மாதம் அந்த அறுவடை எப்போவே நடவு பண்ணிடுவோம் இல்லைங்களா?
ஆமாம் சார், தை மாதம் பதினஞ்சு தேதிக்கு தான் அறுவடை பண்ணிவிடுவோம்.
ஆ
அதுக்கப்புறம் ஒரு வாரத்துலேயே அந்த விதையை போட்டுடுவோம். நீர் பாய்ச்சி
ஓகே ஓகே. நெல் தரிசிலே போட்டுருவோம்.
தரிசிலே போட்டுருவோம். வேறு எதுவும் பிரச்சனை இல்லாமல் போட்டுருவோம். எதுவும் மாசம் வைக்க மாட்டோம் அதில்.
சரி சரி சரிங்க. இப்போ இப்போ எத்தனை மாதம் முடிவில் நம்மளுக்கு வந்து இந்த செடியாக வந்து வளர்ந்துருக்கு?
இப்போ ஒரு மூணு மாதத்துலேயே நம்மளுக்கு செடி வளர்ந்துடும் சார். இது மூணு மாதத்து செடி தான் அது.
ஓ, தொண்ணூறு நாள்.
தொண்ணூறு நாள் ஆகுது சார். ஆமாம்,
தொண்ணூறு நாளில் பூ சப்பை இப்போ இதெல்லாம் வந்துடுச்சு.
எல்லாமே கிடச்சிரும்.
ஓகே. நம்மளுக்கு இப்போ பருத்தி வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு இல்லை?
ஆ, காயும் அப்படியே ஒன்று ரெண்டு இப்போ அப்படியே வெடிச்சிக்கிட்டு இருக்கு சார்.
வெடிச்சிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே ஓகே. எப்படிங்க ஐயா இருக்குது செடியினுடைய தன்மை எப்படி இருக்கு?
செடி நல்லா இருக்கு ஐயா. வந்து சொல்கிற அளவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஓகே.
நல்லா தெளிவாக இருக்குது. நல்லா சப்பை பிடிச்சிருக்கு. நல்லா காய் காய்ப்பு திறனும் நல்லா இருக்குது. இது ஒன்றும் மகசூல் நல்லா கூடி வரும் சார். இது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
சரி, இதுக்கு முன்னாடி வாங்கி நம்ம இடுபொருள் ஒன்று வாங்கி பயன்படுத்தினீங்க இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அது எப்படி இருந்தது? அதை காட்டிலும் இது எப்படி இருக்கு?
முன்னாடி வெதைப்பொருள் வந்து வாங்கி பயன்படுத்துறதுக்கு வந்து அதுவும் நல்லா இருந்தது சார்.
ம்
அது வந்து ஒரு ரெண்டு ஏக்கரில் வந்து ஏக்கருக்கு இருபது குண்டா கிடைச்சது சார். இப்போ வந்து இது அதை விட அதிகமாக தான் இது கிடைக்குது சார். தெரியுது எனக்கு.
ம்
ஒன்றும் ஈல்டு கனமாக வரும் போல இருக்கு. நல்லா சப்பை பூவெல்லாம் கீழே கொட்டல, நல்லா தெளிவாக பிடிச்சிடுச்சு.
இந்த பருத்தியில செப்ப கொட்டுறது தான் பெரிய விஷயம் இல்லை?
ஆமாம் சார், அதுதான் உண்மை.
அதுதான் பெரிய விஷயம்.
ஆமாம் சார்,
அது எந்த ஸ்டேஜில் ஐயா கரெக்டாக நடக்கும்?
அது எந்த ஸ்டேஜில் இப்போ ஒரு ஆமாம் அப்படின்னா ஒரு குறைஞ்சது ஒரு அறுபத்தஞ்சு நாள்லேருந்து சப்பை பிடிச்சிரும் ஐயா.
எத்தனாவது நாள்?
அறுபத்தஞ்சுலேருந்து தொண்ணூறு நாளுக்குள்ளே அந்த பிரச்சனை இருக்கும். மருந்து கரெக்டான மருந்து நம்ம சின்ன செடியிலேயே இந்த சத்து டானிக்கு கொடுத்தோம்னா கரெக்டாக சப்பை கொட்டாது, அப்படியே பிடிச்சிரும்.
சரிங்க.
அதை கொடுக்காம நல்லா ஒரு தொண்ணூறு நாளில் வந்து சத்து டானிக்கு அடித்தா கேட்காதுங்க ஐயா. சரி, அது வேஸ்ட்டு வேஸ்ட்டு அடித்தாலும் ப பலன் இல்லை.
வேஸ்ட்டு. ம்
இந்த சின்ன செடியிலேயே அதை ஆரம்பிச்சிடணும்.
ஓகே. இந்த வெரைட்டி பொறுத்த வரைக்கும் நோய் தாக்கம் எந்த அளவுங்க ஐயா இருக்கு?
நோய் தாக்கம் இல்லை சார் இதில்.
ம் சரி சரி.
இந்த வெரைட்டியில் சுத்தமாக கிடையாது சார். ஆமாம், நான் இதை வந்து மூணு வருஷமாக போட்டுட்ருக்கேன் சார்.
ஓகே
அதை மாற்றவே இல்லை சார். சூப்பர் கட்டன் தான் போட்டுட்ருக்கேன்.
ஓகே.
பாக்கி எல்லாம் நோய் தாக்கம் எப்படின்னு தெரியல சார். அதை போட்டு பழக்கம் இல்லை, அதனால் நான் அதை பற்றி தெரியல.
ம்
இதுதான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நல்லா ரிசல்ட் கிடைக்குது.
இந்த மருந்து வந்து இந்த மாதிரி விவசாயத்துக்கு விவசாயிகள் வாங்கி பயன்படுத்தலாமா?
விவசாயத்துக்கு வாங்கி பயன்படுத்தலாம் சார்.
ம்
இது ரொம்ப அருமையான நல்ல மருந்து சார். இது இது விவசாயத்துக்கு எல்லாரும் சொன்னாலும் கேட்க மாட்றாங்க சார்.
ஓகே. ம்
ஒரு சில விவசாயி தான் அதை கேட்டுக்கிறாங்க.
சரிங்க.
என்ன அவன் என்ன சொல்கிறது, நம்ம என்ன கேட்கறது, அதேமாரி நினைக்கிறாங்க சார்.
ம் ம்
நான் என் புத்திக்காக நான் பயன்படுத்தினேன், எனக்கு நல்லா ரிசல்ட் இருக்குது சார்.
ஓகே
இதை வந்து விடவே மாட்டேன் சார். ஐயாவை வந்து இந்த மருந்தை வருஷம் வருஷம் பயன்படுத்திகிட்டு இருக்கேன் சார்.
ஓகே ஓகே.
ஒன்றும் நல்லா ரிசல்ட் கிடைக்கிது சார்.
சரி, ஓகே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
இதில் விவசாயிகளுடைய மகிழ்ச்சி தான் எங்களுடைய வளர்ச்சின்னு ஒவ்வொரு பதிவிலையும் சொல்கிறோம்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கீங்களா?
நான் மகிழ்ச்சியாக இருக்கேன் சார். எந்த குறைபாடும் இல்லை சார்.
ஓகே ஓகே.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் சார். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த வருஷம் எவ்வளோ குவிண்டால் எதிர்பார்க்குறீங்க?
போன வருஷம் சார் வந்து ஏக்கருக்கு இருபது குவிண்டால் திட்டம் கிடைச்சிது.
ம்
இந்த வருஷம் அதை விட கூடுதலாக தான் சார் கிடைக்கும், நம்பிக்கை இருக்குது.
ம் நல்ல
இன்னும் வந்து கைக்கு வந்து கைக்கு எடுக்க முடியல, வந்தால் தான் தெரியும் சார். ஆனால் நல்லா இருக்குது.
ஓகே.
போன வருஷ சூழ்நிலை இந்த வருஷம் நல்லா தான் இருக்குது.
சரி சரி.
அதனால் வாய்ப்பு இருக்குது, கிடைக்கும் நம்பிக்கை இருக்குது.
கண்டிப்பாங்க ஐயா.
நல்லா இருக்குது. பூ மொக்கெல்லாம் உதிர்ந்து போகல சார்.
ஓகே.
நல்லா தெளிவாகவும் இருக்குது, நல்லா இருக்குது, கிடைக்கும் நம்பிக்கை இருக்குது சார்.
கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற மகசூல் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க.
ஆமாம், கிடைக்கும் சார், கண்டிப்பாக கிடைக்கும் சார். டாக்டர் ஐயா மூணு வருஷமாக நான் உடனே நான் நம்பிக்கை வச்சுட்டேன் சார்.
ஆ கண்டிப்பாங்க.
இதை நான் மாற்ற மாட்டேன் சார். அது எது நடந்தாலும் அவங்க ஐயா மருந்து நம்ம வயலில் இருக்கும் சார்.
ம்
இருந்து தான் விவசாயம் பண்ணாதான் எனக்கு திருப்திப்படுது. இது அடிக்கலைன்னா எனக்கு பிரயோஜனமே இல்லை சார்.
ரொம்ப சந்தோஷங்க.
ஆமாம்
ஆக்சுவலாக வந்து ஒவ்வொரு விவசாயிங்கிட்டையும் இந்த மாதிரி விஷயங்களை வந்து நாங்கள் கொண்டு சேர்க்கறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு தான் கொண்டு சேர்க்குறோம்.
ஆமாம் ஆமாம் சார்.
ஆனால் விவசாயிங்க நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த வகையில் தொடர்ந்து உங்களுடைய ஒத்துழைப்பை கொடுங்க.
ஆமாம் சார்.
உங்களுக்கு தேவையான விஷயங்களும் ஆலோசனைகள் எல்லாமே நாங்கள்.
எனக்கு தேவையான விஷயத்த சாருக்கிட்ட கேட்டுக்கிறேன் சார்.
ஓகே
டாக்டர் விவசாயத்தை கேட்டு தான் செய்கிறேன் சார். நல்லா இருக்குது சார், ஏதோ குறைபாடு இல்லை சார்.
ஓகே ஓகே.
நல்லா இதை வச்சு தான் சார் ரெண்டு பசங்களை படிக்க வைக்கிறேன்.
ம்
நல்ல முறையில் கிடைக்கிது சார். நல்ல முறையில் பயன்படுத்திகிட்டு இருக்கு.
ஓகே.
வாழ்வாதாரமே இதுதான் சார் எனக்கு.
விவசாயம் தான் நம்மளுக்கு அடிப்படையே.
விவசாயம் தான். இது இல்லைன்னா என்னால் ஒன்றும் பண்ண முடியாது சார்.
கண்டிப்பாக.
ஒரு ஆள் போய் கூலி வேலைக்கு போய் ஐநூறுரூவா சம்பளத்துக்கு வேலை செஞ்சு ஒன்றும் பசங்களை படிக்க வைக்க முடியாது சார்.
ம்
இதுதான் சார் எனக்கு வழிகாட்டி.
கண்டிப்பாங்க.
இது இதை வழிகாட்டி தான் நான் வந்து நம்பிக்கை வச்சு தான் சார் செஞ்சிட்ருக்கேன். நல்ல பொருளாக தான் பயன்படுத்தணும், நல்ல விஷயமா செய்யணும்னு தான் டாக்டர் ஐயா கிட்ட போயிருக்கேன்.
ஓகே
அது பிரச்சனை இல்லாமல் போயிட்டுருக்கு சார்.
சரி,
மூணு வருஷமாக நான் எனக்கு ஒன்றும் குறைபாடு இல்லை.
ரொம்ப சந்தோஷங்க ஐயா.
ஆமாம் ஆமாம் சார்.
தொடர்ந்து வந்து நீங்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லா ஆலோசனைகளும் அவங்க கொடுப்பாங்க.
ஆமாம் சார். ஆமாம்.
ஒவ்வொரு பயிர் ஆரம்ப காலத்திலிருந்து வந்து அறுவடை வரைக்குமே நீங்கள் பாருங்கள்.
சரிங்க சார்.
அவங்களுக்கு தேவையான உங்களுக்கு தேவையான ஆலோசனைகள் எல்லாமே அவங்க கொடுப்பாங்க. சரிங்களா?
சரிங்க சார்.
எல்லாமே எங்களுக்கு தெரியும் அப்படின்னு நாங்கள் சொல்லிடவும் இல்லை.
ம் சரிங்க சார்.
உங்களுக்கு தேவையான விஷயங்களை நாங்கள் சேகரித்து சொல்லுவோம்.
சரிங்க சார்.
சரிங்களா?
எந்த பதில் கேட்டாலும் உடனே சொல்கிறாங்க சார். ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
ஓகே.
எந்த சந்தேகம்னாலும் கேட்டு தான் சார் செய்கிறேன்.
ஆ கண்டிப்பாக.
கேட்டு செஞ்சதோடு தான் என் வயல் இன்றைக்கி நல்லா இருக்குது சார்.
தோட்டம் பக்கத்து தோட்டத்துக்கும் நம்ம தோட்டத்துக்குமே வித்தியாசம் உணர முடியும் இல்லைங்களா?
இப்போ வந்து இதை வந்து நான் பெருமையாக என் வயலை பேச முடியாது சார். இப்போ இருக்கிற சூழ்நிலை தான் நான் பேசலாம் சார்.
ம்
இதை வந்து எனக்கு நல்லா இருக்குன்னு சொல்ல உண்மையாக தான் சார் நான் சொல்ல முடியும்.
ஓகே.
ஆமாம், இதில் வந்து பொய் பேசுறதுக்கெல்லாம் வேலை இல்லை.
கண்டிப்பாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு விவசாயிக்குமே தெரியும். ஒவ்வொரு விவசாயி பதிவுக்குள்ளேயும் நாங்கள் வந்து என்ன சொல்லுவோம், என்ன சொல்லி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மைத்தன்மை மட்டும் தான் இருக்கும்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
நம்ம எதுவும் திரிப்புலாம் இருக்காதுங்க.
ஆமாம் சார். ஆமாம்
உண்மையிலேயே வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கே மன நெகிழ்வாக தான் இருக்குது. ஒவ்வொரு தோட்டத்துலேயும் ஒவ்வொரு விவசாயிகளையும் சந்திக்கக்குள்ள நம்மளுடைய ப்ராடக்டை பற்றி அவங்க வந்து எந்த அளவு புரிதல் இருக்குது அப்படின்னு சொன்னால் நிறைய புரிதல் வச்சு நீங்கள் சொல்கிறப்ப எங்களுக்கே மகிழ்ச்சியாக இருக்குது.
ஆமாம் ஆமாம் சார். ஆ ஆமாம் சார். ஆமாம் ஆமாம் சார்.
உண்மையிலே நிறைய விவசாயிகள் அதனுடைய உண்மைத்தன்மையை வந்து நிலைப்பாடாக சொல்கிறீங்க.
இருக்காங்க சார்,
கண்டிப்பாக எல்லாத்துலேயும் நிறை குறைகள்னு ஒன்று இருக்குது. கண்டிப்பாக உங்களுடைய எங்களுடைய குறைகள் ஏதாவது இருந்தால் நாங்கள் திருத்திக்க மேற்கொண்டும் அடுத்தடுத்த இதில் வந்து திருத்திக்க பார்க்குறோம்.
இருக்காங்க சார். ம் ஆமாம் சார். அதே சில விவசாயிக்கு தெரியாமலும் இருக்காங்க சார்.
ம்
இதை வந்து விவசாயம்னா என்னன்னு நிறைய பேர் புரியாமல் என்ன மருந்து அடிக்கலாம் எது அடிக்கலாம்னு புரியாமல் அடித்து சைடு எஃபெக்ட் ஆகிடுது சார். இதெல்லாம் மாறுதல் வந்துடுது, பூச்சி வந்து போடுது.
ஓகே ஓகே
நான் இது வரைக்கும் நான் பயன்படுத்திட்டு இருக்கிறது ஐயாவை கேட்டு கேட்டு செஞ்சுட்டு இருக்கேன்.
ம்
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்ல முறையில் இருக்குது சார். ம் ஆமாம்
ஓகே ஓகே சிறப்புங்க ஐயா. ரொம்ப உங்களை சந்திச்சது ரொம்ப மகிழ்ச்சி. வந்து நாங்கள் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறது தான், உங்களுடைய மகிழ்ச்சி தான் எங்களுடைய வளர்ச்சின்னு.
ஆமாம் சார். ஆமாம்
கண்டிப்பாக ஒவ்வொரு விவசாயிக்கும் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் தேவையான விஷயங்களை நாங்கள் கொண்டு சேர்க்கிறோம்.
ஆமாம் சார். சரிங்க சார்.
கண்டிப்பாக நீங்கள் அதிகமான விளைச்சலை எடுத்து எங்களுக்கு ஹாப்பினஸாக கொடுக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய இது.
ஆமாம் சார். ஆமாம்
நீங்கள் அந்த அறு அறுவடைக்கு பிறகு உங்களுக்கு எவ்வளோ குவிண்டால்ஸ் வந்ததுன்னு சொல்லுங்கள்.
ஆமாம் சார்.
கம்யூனிட்டி போஸ்ட் பண்ணுறோம், நிறைய விவசாயிகள் பார்த்து எத்தனை குவிண்டால் வந்ததுன்னு.
சரி சார். சரி போடுறேன், சொல்கிறேன் சார் விவரமாக.
ஏன்னா நீங்கள் லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தீங்க எங்களுக்கு ப்ரீவியஸாக ஒரு மருந்து பயன்படுத்தி இவ்வளோ குவிண்டால் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் சார்.
இந்த முறை நீங்கள் அதிகமாக எதிர்பார்க்குறீங்க, அதை விட இன்னும் இரட்டிப்பாக எதிர்பார்க்குறோம்.
அதான் அதான் சார், ஏக்கருக்கு பன்னெண்டு குவிண்டாலுக்கு நார்மல் கிடைக்கும் சார். இந்த ம உங்கள் மருந்தை பயன்படுத்தாதவங்களுக்கு சொல்கிறேன், நார்மல் பன்னெண்டு குவிண்டால்.
ஆ ஓகே
உங்கள் மருந்தை பயன்படுத்தவங்களுக்கு இருபது குவிண்டால் கிடைக்கும் சார். நான் சொல்கிறேன் சார், அதை பற்றி எனக்கு ரொம்ப அனுபவம் ஆயிடுச்சு.
ம்
இந்த மருந்தை பயன்படுத்துனவங்களுக்கு இருபது குவிண்டால் கிடைக்கும், பயன்படுத்தாதவங்களுக்கு பன்னெண்டுக்கு மேலே ஒன்று மேலே எகிற முடியாது சார்.
ஓகே
ஏக்கருக்கு பன்னெண்டுக்கு மேலே எடுக்க முடியாது சார்.
சரி, நீங்கள் எடுத்துருக்கீங்களா?
நான் எடுத்திருக்கேன் சார், நான் எடுத்திருக்கேன் சார். ஏக்கர் இருபது குவிண்டால் எடுத்திருக்கேன், போன வருஷம் எடுத்திருக்கேன் சார்.
ம்
அதெல்லாம் நல்லா சவாலே விடுவேன் சார். நான் எடுத்திருக்கேன். நாங்கள் போன வருஷம் நானும் கிரீன் நானும் கோ கோல்டு அடித்தேன்.
ம்
இந்த வருஷம் நானும் கிரீன் சார் தான் சொன்னாங்க மாற்றி செஞ்சுப்பாரு அப்படின்னு அவங்க சொன்னாங்க சார்.
ம் ஓகே,
ஆமாம், ஆனால் அது அவங்க மருந்து தான். போன பேர் வந்து நானும் கோல்டு அடித்தேன், இப்போ நானும் கிரீன் அடித்தேன்.
சிறப்பாக இருக்குது.
நல்லா சிறப்பாக இருக்குது சார்.
தோட்டம் வந்து சிறப்பாக இருக்குது.
ஆமாம் சார்.
இப்போ ஐயாவினுடைய தோட்டத்தில் ஐயா வந்து செடியை ஒரு அறுபதுலேருந்து தொண்ணூறு காய் அது மாதிரி இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு. நிறைய செப்பைகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம் சார்.
செடி வந்து சிறப்பாக இருக்குது, நல்லா தெளிவாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் அந்த கிளிப்பில் காட்ட போகிறாரு. என்னென்ன செடி எப்படி இருக்குது, அவர் தோட்டத்தில் என்ன எப்படி வளர்த்திருக்காரு, என்ன மாதிரி பராமரிப்பில் கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த பாருங்க. நிறைய விஷயங்கள் விடுபட்டிருக்கலாம், சில விஷயங்கள் வந்து தெளிவாக வந்து நாங்கள் சொல்லியிருக்கோம். விவசாய பதிவுகள்ன்றது வர வரப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விவசாயிக்கும் ஒவ்வொரு அனுபவம் இருக்கும். அந்த அனுபவத்தை தான் அவங்க விவசாய வாழ்வியல அப்படியே நாங்கள் பதிவேற்றம் பண்ணுறோம், அவ்வளோதானே தவிர இன்ஃபர்மேட்டிவான விஷ விஷயங்கள் வந்து நிறையா இருக்கிறது, நிறையா இருக்கும். அதை வந்து நீங்கள் எதிர்பார்க்குற வந்து விடுபட்டிருக்கலாம். அப்படி இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள், அடுத்த பதிவில் வந்து அதுக்கு விளக்கப்படுத்துகிறோம். ஓகே ஐயா, இப்போ வந்து நம்ம தோட்டத்தில் இவ்வளோ நேரம் வந்து நம்ம எப்படி விவசாயம் பண்ணியிருக்கோம், நம்மளுடைய இடுபொருள் வாங்கி எப்படி பயன்படுத்திருக்கீங்க, விவசாயிகள் இதை எப்படி வாங்கணும், எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றது உங்களோட அனுபவத்தை சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் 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 சார்.
ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா.
வணக்கம். மகிழ்ச்சி.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு உங்களை சந்திச்சதில்.
ஆமாம் சார்.
ஓகே, மேற்கொண்டு உங்களுடைய ஒத்துழைப்பு தாருங்க, விவசாயிங்களுக்கு தெரியப்படுத்துங்க.
சார்
நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி, வணக்கம் சார்.